இந்த சிலம்படி உடற்பயிற்சி. எல்லாரும் நினச்சிக்கிடுவாங்க இந்த சிலம்படி உடற்பயிற்சியை உடம்பு உடம்புக்கு மட்டும்தான், அப்படி கிடையாது. உடம்ப உடல் மேலே உயிரை பொதிஞ்சு இருக்கிற இந்த உடம்பை பாதுகாத்து இந்த உயிரை கடைசியில் இறைவன்கிட்ட கொண்டு போகிறது தான் நம்ம இந்த சிலம்படி பயிற்சியை நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். அந்த சிலம்படி பயிற்சிக்கு தான் முதல்ல ஒரு குரு வணக்கம், கடவுள் வணக்கம். குறவன்னாலே கடவுள் தானே. பாருங்க, அதுலேயும் பாருங்க என்னோட குரு வணக்கம் எப்படின்னா, என் ஆத்துமாவே, இந்த உடம்பு கிடையாது, என் ஆத் உள்ள இருக்க ஆத்துமா உயிர், என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, கடவுளைத்தான் துதி எப்போதும். என் முழு உள்ளமே, அவனோட உள்ளம், அதுவும் திரும்ப என் உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோஸ்தரி, அவருடைய பரிசுத்தமான நாமத்தை எப்பவும் துதிச்சுக்கிட்டே இரு. உடம்பு துதிக்காத, இந்த உள்ளம் துதிச்சுக்கிட்டே இரு. என் ஆத்துமாவே கர்த்தரை சொல், திரும்ப என் ஆத்துமா மறந்துடக்கூடாது. உள்ளம் துதிச்சாலும் ஆத்துமா வந்து மறைஞ்சிடக்கூடாது, மற மறந்து துதிக்காம இருந்துடக்கூடாது. என் ஆத்துமாவே கர்த்தரை சொல், அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. இறைவன் செய்த ஒவ்வொரு நிற்கிறது நடக்கிறது உயிரோடு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கிற செயல்கள் அனைத்துக்கும் அவருக்கு நன்றி சொல்லுதேன், இந்த சிலம்பம் விளையாடுறதுக்கு நன்றி சொல்லுதேன் அப்படின்ட்டு இந்த குரு வணக்கத்தை விளையாடுதேன். பாருங்க, எளிமையாக இருக்கும். இதை அப்படியே நான் செஞ்சு ஏசப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணுவேன். இதெல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் நம்ம உடற்பயிற்சியாக இறைவன் கொடுத்த கஷ்டப்பட்டு உருவாக்குனதை இறைவன் நம்ம உடம்பை அழகாக நம்ம வச்சுக்கணும். அப்போ வச்சாதான் இறைவன் வந்து உள்ள உள்ளத்தில் தங்குவார். அதுக்கு தான் இந்த உடற்பயிற்சி. பாருங்க, என் ஆத்துமாவே, பாருங்க இதுல என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, எல்லாம் அடங்கி அவர் துதி. என் முழு உள்ளமே உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை, பரிசுத்த நாமம் என்னது? இயேசு என்ற நாமம். அப்படி எழுதினோம், இயேசு சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல.